எப்பா பொருளாதாரம் போயிடும், நம்பி போட்டிருக்கோம், அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போட்டிருக்கிறோம், கம்பெனி இழுத்து போயிட்டா நாங்க யார்கிட்ட போய் கேட்கறது என்று கம்பெனி மீது நம்பிக்கை இல்லாம தான் வந்திருக்கிறாங்க. இவ்வளவு பட்டவர்தான் தெரியுதா இல்லையா? அப்ப அண்ணாமலை சொல்லட்டும், இந்த இவருக்கு பின்னாடி பிஜேபி இல்லை என்று பாஜக சொல்லட்டுங்க. இவ்வளவு தெளிவாக வந்து அவங்க கோஷம் போடுறாங்க, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் தான் அது இருந்துச்சு.
జరిపించవలసిందిగా కోరుతున్నాము. జై my V three ads.
జై my V three.
జై.
జై.
சக்தியானதுக்கு அந்த சக்தி இருப்பதாக இறை அருளால் இது நிறுவப்பட்டது, இயற்கையால் நிறுவப்பட்டது, இது ஒரு ஆளும் ஒரு ஆளும் அழிக்க முடியாது, இன்றும் என்றுமே இருக்கும் சொல்றாரு.
அந்த டேப்லெட்ஸை வந்து நான் சரியான டேப்லெட்ஸான்னு சொன்னா ஆள் யாரு? எப்படி ஒன்றிய அரசினுடைய அரசு வரிப்பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இந்த கம்பெனிக்கா எப்படி விளம்பரம் பண்ணாங்க? இவர்களுக்கு பின்னால் வந்து ஒரு பெரும் கூட்டம் இருக்குது, ஒரு அரசியல் சக்தி இருக்கிறது, சங்கி மங்கி கூட்டம் கூட இருக்கலாம். உடச்சி சொல்றேன் நான், எனக்கும் சக்தி ஆனந்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த கம்பெனிக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதிர்ச்சியான தகவல், இவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த சக்தி ஆனந்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி எது? அது ஃபுட்டு, நேச்சுரல் சப்ளிமெண்ட்ரிங்கிறாங்க. அதை கொடுக்கறதுக்கு என்னன்னா ஒன்றிய அரசுடைய அதிகாரிகளை அவர் பயன்படுத்துறீங்க. அப்ப உங்களுக்கு எனக்கு என்ன லிங்கு? துறை சார்ந்த வல்லுநர்கிட்ட நான் பேசிய பிறகுதான் தெரிகிறது இது ஒரு கம்பெனியே இல்லை, இவர் ஒரு டுபாங்கூராக ஒரு கம்பெனியே கிடையாது.
கம்பெனி அது
இவர்
இல்ல, அது வந்து ஒரு டுபாக்கூர் கம்பெனி சொல்லிட முடியுமா என்ன? உடனே
வாட்ஸ்அப்ல என்ன செஞ்சிருக்காங்க, மெசேஜ் போட்டு நீங்க இதை வாங்கன்னு கூப்பிட்டாங்க. மூணு மாசத்துக்கு நீ அட்டன் பண்ண முடியாது, எந்த விதமான ரெக்ரேஷனுடைய ஃபங்க்ஷனை நீங்க அட்டன் பண்ண முடியாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை குறித்து கேள்வி கேட்டோம்னா நான் செய்யல அப்படிங்கிறாங்க.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா my V three ads அந்த பிரச்சனை ஓய்ந்தவாடில்லை. இன்னும் கூட அங்க மக்கள் இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்னும் கோயம்புத்தூர் தங்கியிருந்து, அதாவது பக்கத்துல ஒரு ஸ்டேட்ல இருந்து கூட ஆள் நிறைய வந்திருக்கிறாங்க. அந்த ஓனர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரையும் ஒரு ஒரு அவரோட செய்தி கூட பில்டப் செய்தியாகத்தான் இருக்கிறது. நான் அந்த வார்த்தை ஏன் பயன்படுத்துறேன்னா, அவர் பேசுவது கொஞ்சம் லாஜிக் பொருந்தா இருக்கலாம் அந்த வார்த்தை பயன்படுத்துறேன். மற்றபடி இன்னமும் எங்கள் மீது அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், நாங்கள் இன்றும் என்றும் இருப்போம் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கை தர்றாரு இல்லையா? அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்லை. என்ன நடக்கிறது? நீங்க கல ஆய்வுல சில விஷயம் சேகரிச்சு கேள்விப்பட்டோம், என்ன நடக்குது அங்கே?
நேற்று நம்முடைய காணொலி உடனடியாக வெளியிட்டோம் அறக்கழகத்துல.
ம்.
வெளியிட்ட ஒரு ரெண்டு மூன்று மணி நேரத்துல எங்க வீட்டுக்கு ஆள் வந்துருச்சு. My V three ஆட்ஸ்ல நானும் வந்து உறுப்பினரு, இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒப்பாரியும் இதா இருந்துச்சு.
சரி. ம்.
ஒரு ஏழு எட்டு பேர் வந்து எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல சேர்ந்திருக்கிறாங்க.
சரி.
எங்கள் பகுதிகளில் வந்து ஒரு நாற்பது பேர் வரைக்கும் சேர்ந்திருக்கிறாங்க.
சரி.
இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது பேர்களை சேர்ந்திருக்கிறாங்க.
சரி.
இப்போ அவர்கள நம்ம வந்து என்ன டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணோம். உள்ள போக போக வந்து இந்த சக்தி ஆனந்த் இந்த எம்டி சொல்றதுக்கும் இவங்க சொல்றதுக்கும் நேர் முரணாக இருக்குது.
ம், ம்.
முதல்ல அவர் வந்து ஆமா ஆமா ஆமாமா இது வந்து பக்கா ஃப்ராடு, பக்கா ஃபோர்ஜரி.
என்ன சொல்றீங்க?
இது இப்ப தெரியாது, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து கம்பெனி இழுத்துட்டு போய் பூட்டிட்டு போகும்போது தெரியும். இந்த எம்எல்எம் ஸ்கீம்ல ஸ்கீம்ல வந்து யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு ரோட்ல நிப்பாங்களே அப்ப தெரியும்.
ம்.
இப்ப இன்னைக்கு வந்து அவர் போல்டாக பேசுகிறார்.
ம்.
நான் வந்து போலீஸ்காரன் ஃபேமிலி, எங்க அப்பா வந்து ஒரு போலீஸ்காரரு, எங்க மாமா ஒரு போலீஸ்காரரு, நான் சட்ட ஒழுங்கா வந்து சீர்குலைப்பனா அப்படின்னு சொல்லி டெலிவிஷனுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அப்ப சட்ட ஒழுங்கை சீர்குலைக்காம என்ன செஞ்சீங்க?
ம்.
உங்க கம்பெனி மேல ஒரு ஆள் புகார் கொடுக்கிறார்.
ம், ம்.
அந்த புகாரை நேரடியாக எதிர்கொள்ளத்துக்கு தெம்பு இல்லாம திராணி இல்லாம வாட்ஸ்அப்ல என்ன செஞ்சிருக்காங்க, மெசேஜ் போட்டு நீங்க இதை வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
மூணு மாசத்துக்கு நீ அட்டன் பண்ண முடியாது, எந்த விதமான ரெக்ரேஷனுடைய ஃபங்க்ஷனை நீங்க அட்டன் பண்ண முடியாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம்.
அதை குறித்து கேள்வி கேட்டோம்னா நான் செய்யல அப்படிங்கிறாங்க. அப்ப யார் செஞ்சா அதை?
ம்.
நான் அப்படி பண்ணவே இல்லை, இது தானா சேர்ந்த கூட்டம். அவரு சரி, தானா சேர்ந்த கூட்டம், கலெக்டர் ஆபீஸுக்கு இந்த கூட்டத்தை நாம் திருப்பி விட்டால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னது யாரு?
ம்.
நீங்க தான் சொன்ன சொன்னீங்க திரு சக்தி ஆனந்த் அவர்களா. இது என்ன மாதிரி பேச்சு? நீங்க போலீஸ்காரங்க ஃபேமிலியா இருக்கலாம், காவல்துறை சட்டத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அது புரிஞ்சுக்கிறங்க. ஒரு நபர் உங்க கம்பெனியில உள்ள அவரும் வந்து மெம்பர் தானா? இப்ப தகவல் வருகிறது, அவரு மெம்பர், பாதிக்கப்பட்டவர்.
ம்.
அவர் கீழே இருந்து மேல வரைக்கும் சிஎம் செல் வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்றாரு.
ம்.
அவர் யாரு நமக்கு தெரியல. அவர் கம்பெனியில உள்ள ஒரு ஒரு வாடிக்கையாளர்.
சரி.
நூறு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, நூறு கம்ப்ளைண்ட் இவர் மேல, இந்த கம்பெனி மேல நூறு முறை கம்ப்ளைண்ட் பண்ணியும் காவல்துறை ஒரே நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லித்தான் இன்னைக்கு இவ்வளவு அக்கப்போரு கடைசியில காவல்துறை கவனத்திற்கு வந்து இவங்க கூட்டினதான் பிரச்சனை.
ஓ!
இவ்வளவு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூடவில்லை என்று சொன்னால் இது கூட வெளிச்சத்துக்கு வந்திருக்காது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாவே வந்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கு போல தெரியுது.
ம்.
My V three ads நாமளும் என்ன பார்த்தோம், ஒரு கம்பெனி ஒரு தனியார் வந்து ஒரு பிசினஸ் பண்றாரு, அதுல போட்டு நாம ஏன் மூக்கு நுழைப்பான என்றுதான் நாம இருந்தோம்.
ம். ஆமா. ஆ.
ஆனா அந்த கூட்டம், அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்து நமக்கு சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா எம்எல்எம் பொறுத்த வரைக்கும் பக்கா ஃப்ராடு தான்.
சரி.
அந்த பிரமிட் ஸ்ட்ரக்சர் என்பதே அந்த ஃபைனான்சியல் ஆஸ்பெக்டே வந்து ராங்.
ம், ம்.
அது வந்து தொழில் பண்ணக்கூடியவங்க வந்து அங்க முதலீடு பண்ண முடியாது, பண்ணக்கூடாது.
சரி.
அப்ப நானும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் எடுத்துட்டு இது என்ன இது துறை சார்ந்த வல்லுநர்கிட்ட நான் பேசிய பிறகுதான் தெரிகிறது இது ஒரு கம்பெனியே இல்லை, இவர் ஒரு டுபாங்கூராக ஒரு கம்பெனியே கிடையாது.
ம். சரி. கம்பெனியே இல்லையா?
இவர் சும்மா ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அவர் அப்படிதான் சொல்றாரு, எந்த முதலீடுமே இல்லைங்கிற சொல்றாருங்க.
ஆமா.
இன்றைக்கு ஒரு தொலைக்காட்சியில அவரை கூப்பிட்டு,
இல்ல, அது டுபாக்கூர் கம்பெனி இல்ல, அது வந்து ஒரு டுபாக்கூர் கம்பெனி சொல்லிட முடியுமா என்ன உடனே?
ஆமா அன்லிஸ்டட் கம்பெனி தான் போட்டிருக்காங்க. My we three ஆட்ஸை போய் கம்பெனியில கம்பெனிக்கு சட்டம் இருக்குங்க. இப்ப இதுதான் கம்பெனியுடைய லா இருக்குங்க.
ம், ம். ஆமா, நீங்க ஒரு வழக்கறிஞர் வேற. அதான்.
கம்பெனி இதுக்காக வேண்டி நான் கோர்ட்ல வந்து கேஸை விட்டு போட்டு ஓடி பாஸ் ஓவர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நீங்க கால் பண்ணும்போது நான் வந்து கோர்ட்ல மிக முக்கியமான ஆர்குமெண்ட் இது சொல்லி ஆகணுங்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன்.
சரி.
இப்ப திரும்ப நம்ம கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய சீனியர் கவுன்சில்ஸ் நான் டிஸ்கஸ் பண்ணது, என்ன சார் இப்படி இருக்குது, பேசாம ஒரு பில்லை போட்டு விட்டுருமா, இதுல மக்களுக்கு விட தெரியட்டும்னு சொன்ன.
ம், ம். சரி. சரி, சரி.
ஒரு கம்பெனின்னு சொன்னா இவ்வளவு மேட்ரு இருக்குங்க. ஒரு கம்பெனி எப்படி ரிஜிஸ்டர் பண்ண வேண்டும், ஒரு கம்பெனி எப்படி வந்து நடக்கணும், ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு ஜிஎஸ்டினா என்ன, எவ்வளவு மாதிரி வரி வரல வரணும், இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்கணும், ஷேர் கேபிட்டல் என்ன, எல்லாமே ஒரு வரைவு முறைக்கு இருக்குது.
ம்.
கம்பெனி லா என்று இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்தியாவுடைய சட்டத்துக்கு உட்பட்டு ஒருவர் இந்திய பிரஜை ஒரு கம்பெனி ஓபன் பண்ணணும்னு சொன்னா அந்த சட்டத்தை பின்பற்றி ஆகணும். இவர் எந்த சட்டத்தை பின்பற்றினாரு? இவர் சொல்றாரு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபாய் வந்து நாங்க வந்து முதலீடு பண்ணல, எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்றாங்க, நான் ஜிஎஸ்டி கட்டுறேன்.
ம். ஆ, பர்ச்சேஸ் சொல்றாரு அவரு.
அப்ப பர்ச்சேஸ்ங்கிறது வந்து இப்ப நான் போய் ஒரு பலசர கடைக்கு போறேன், ஒரு மெடிக்கலுக்கு போறேன், எனக்கு தேவையான வந்து வாங்கிக்குவேன்.
ம்.
உன் கம்பெனில அப்படி இல்லையே.
ம்.
ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபாய் வந்து நாங்க வந்து கொடுத்தோம்னா இந்த மாத்திரையை நீ சேல்ஸ் பண்ணு, இந்த இருக்கு அறுபது பாக்ஸு இந்த ஆர்கானிக் டேப்லெட்ஸ்ன்னு சொல்லி உனக்கு யாரு கேட்டா அந்த ஆர்கானிக் டேப்லெட்ஸ் யாரு கேட்டான்னு கேட்கறேன்.
ம். ம்.
தானாக வந்து தான் வாங்குறாங்க. யாரை வச்சு நீ விற்கிற?
ம்.
அந்த ஆர்கானிக் டேப்லெட்ஸ் என்ன செய்யும்? அது ஃபுட்டு நேச்சுரல் சப்ளிமெண்ட்ரிங்கிறாங்க.
ம்.
அதை கொடுக்கறதுக்கு என்னன்னா ஒன்றிய அரசுடைய அதிகாரிகளை அவன் பயன்படுத்துறீங்க. அப்ப உங்களுக்கு எனக்கு என்ன லிங்கு? எத்தனையோ கம்பெனிகள் இருக்கிறது.
என்ன சொல்ல வர்றீங்க? புது அதிர்ச்சியான தகவலா இருக்கு நீ சொல்றதெல்லாம்.
அதிர்ச்சியான தகவல், இவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த சக்தி ஆனந்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி எது? அந்த வீடியோவை மறக்கிறது தெரியணும். இவர்களுக்கு பின்னால் வந்து ஒரு பெரும் கூட்டம் இருக்குது, ஒரு அரசியல் சக்தி இருக்கிறது, சங்கி மங்கி கூட்டம் குடும்பம் இருக்கலாம். உடச்சி சொல்றேன் நான், எனக்கும் சக்தி ஆனந்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த கம்பெனிக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
என்ன சொல்றீங்க? ஓ.
எப்படி ஒன்றிய அரசினுடைய அரசு வரிப்பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இந்த கம்பெனிக்கா எப்படி விளம்பரம் பண்ணாங்க? எப்படி வந்து நாங்க கேரண்டி கொடுக்குறோம், இந்த மாத்திரை நீங்க சப்ளிமெண்டரி நீங்க சேல்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க மீட்டிங்ல எப்படி பேசினாங்க? அந்த வந்து காணொலி இருக்கா இல்லையா? இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய my we three ads உடைய அந்த வாடிக்கையாளர் கேட்கிறேன், இது உங்க இஷ்டம், உங்க பணம், நீங்க எங்கேயும் போட்டு போங்க, எது எது பண்ணி நஷ்டமாங்க லாபம் வாங்க அப்படி கேட்க வரல.
ம்.
நாங்கள் உத்தம புத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய சக்தியானது உங்களுக்கு எப்படி மாத்திரையை வித்தாரு? அந்த டேப்லெட்ஸை வந்து நான் சரியான டேப்லெட்ஸான்னு சொன்னா ஆள் யாரு? அவருக்கு ஏன் வந்து அரசு அதிகாரி யாரா போவாங்களா? நீங்க அரசு கவர்மெண்ட் அபீஸ் தான் நீங்க எல்லாம்.
வாய்ப்பு இல்லையே.
My we three ads வந்து கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தமான, இந்திய அரசாங்கத்துக்கு சொந்த சொந்தமான கம்பெனியா?
இல்லையே, நீங்க ஒரு தனியார் தானே, ஒரு தனியார் கம்பெனியுடைய ப்ராடக்டை சேல்ஸ் பண்றதுக்கு விற்பதற்கு எப்படி கவர்மெண்டுடைய ஆபீஸ் வந்தாங்க? இதை காவல்துறை வந்து என்ன செய்யணும், உரிய முறையில விசாரணை நடத்த வேண்டும். அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய யாரு, ஏன் அதாவது டெல்லியில இருந்து ஒன்றிய அரசுல வந்திருக்காங்க, அரசு அதிகாரிகள் வந்து ப்ரொமோட் பண்ணிருக்காங்க. இதை மறுக்கட்டும் பார்ப்போம்.
ஓ
மறுக்கு மறுத்தார்கள் சொன்னால் அது சம்பந்தமான போட்டோஸ், அந்த ஃபங்க்ஷனுடைய வீடியோஸ் நம்ம வெளியிடுவோம். இதை காவல்துறை உரிய முறையில் விசாரணை நடத்தணும்.
ஓகே
இது ஒண்ணு. ரெண்டாவது, இவரே சொல்கிறார், சத்யானு சொல்றாரு, காவல்துறை அதிகாரியே சொன்னாங்களாம், ஏன் வழக்கு பதிவு, அதான் நேற்று கூடினார்ல, கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடி சட்ட ஒழுங்கு சீர்குலைத்த வீடு. அப்ப நிறைய அழுத்தம், ARAKALAGAM ஊடகம் உட்பட எல்லா ஊடகங்களும் இது என்ன, இது இது கம்பெனியா அரசியல் கட்சியா அப்படின்னு கேள்வி எழுப்பணும். ஏன் வந்து சட்ட ஒழுங்கு சீர்குலைக்கிற மாதிரி அங்க போய் மக்களை திரட்டி வைக்கிறாரு? கம்பெனியில ஒரு கேஸ் போட்டான்னா எதிர்கொள்ள வேண்டியதானே, கம்பெனி மீது வழக்குன்னு சொன்னா அது வழக்கு எதிர்கொள்ள வேண்டியதானே, போலீஸ் காவல்துறை வந்து வழக்கு போய்தான் காவல்துறையிட்ட போய் விளக்கம் கொடுக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு அரசியல்வாதி மாதிரி டாப் ஓப்பன் கார்ல வந்து நின்றுட்டு விலை உயர்ந்த காண்டு ஹாயின்னு சொல்லி கையை காட்டுறதும், காரை சுத்தி நின்றுட்டு வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கோசெல்லாம் போட்டோம்னா இது ஏன் செய்கிறீர்கள், இது சட்ட ஒழுங்கு சீர்குலைப்பு இல்லையா? நம்ம கேட்ட பிறகு அவருக்கு வந்து போலீஸ் தரப்புல என்ன பண்ணாங்க, அந்த லோக்கல்ல விவோ வந்து சட்ட ஒழுங்கு சீர்குலைப்பு மூலமாக இவர்கள் ஆயிரக்கணக்கில் கூடி இங்க வந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள் சொல்லி ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
சரி.
விவோ தான் பெட்டிஷனர், லோக்கல் விவோ தான் அந்த இது. அதுக்கு இந்த சக்தி அதுகிட்ட போலீஸ் சொன்னாங்களாம், காவல்துறை எங்களுக்கு வேற வழியே இல்லை, பயங்கரமான ப்ரெஷரு, ஒரு காலம் வாய்ப்பில்லை, இவர் பொய் சொல்றாங்கிறேன், இவர் மூடுறதும் பொய் முழிக்கிறதும் பொய்யா இருக்கிறது.
ம்
நம்ம my V three ads கம்பெனிக்குள்ள மூக்கு நுழைக்க விரும்பவில்லை, நமக்கு நம்ம பாதிக்கப்படலை, அதுல நம்ம லாபம் எடுக்கல. நம்ம ஒரு பொது மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதா நம்ம காணொலி வெளியிட்டோம். என்ன பண்ணாங்க, கீழே வந்து கமெண்ட்ல கண்ணா பின்னான்னு பேசினார்கள். ஆரம்பத்துல நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணணும், அது ஒர்க் ஆகல நமக்கு.
சரி.
அதுக்கு பிறகுதான் தெரியுது என்னன்னா, நாம டைரக்டா போக முடியாதான், இன்னொரு ஆள் மூலமாகத்தான் போக முடியும் ஏஜென்ட்.
ஓகே.
இதுதான் தப்புங்கிறோம். இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் உன்னை பத்து பேரை சேர்த்து விடு, அவர் இன்னொரு பத்து பேரை சேர்த்து விடுவான்னா கடைசி பாட்டம் லைன்ல என்ன செய்ய மாட்டாங்க, தோத்து போவான், அவன் வந்து பாதிக்கப்படுவான்.
ம் ம்
லட்சம் லட்சம் மக்கள் பாதிக்கப்படும் போது மேல உள்ளவங்க, இந்த டாப்ல உள்ளவங்க பணத்தை சுருட்டிட்டு ஓடிடுவாங்க. இதானே மேட்ரு. எத்தனை கரடியா கத்திட்டு இருக்கிறோம். இதை நாம சொல்ல போனா அங்க வந்து பாத்துருக்கலாம், எங்க கம்பெனி எப்படிப்பட்ட கம்பெனி தெரியுமா, நான் பத்தாயிரம் ரூபாய் வாங்கினேன், ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கினேன், நீ வாங்கிட்டு போ, உன்னால் சேர்த்து கொள்ளப்பட்ட அதை வாங்கினாங்களா? நீ நூறு பேரை சேர்த்திருப்பீங்க, அத்தனை பேருக்கு காசு கிடைக்குதா? கிடைக்குமா தொடர்ச்சியாக? அந்த எம்என்எம் ஸ்கீமே வந்து தப்புன்னு சொல்லி பைனான்சியல் படித்த ஃபைனான்ஸ் படித்தவங்க, அக்கௌண்ட்ஸ் படித்தவங்க வந்து என்ன செய்யறாங்க, தப்பு, இந்த ஸ்கீமே தவறு எக்கச்சக்கமான வழக்குகள் வந்து நிலுவையில இருக்குத எம்எல்எம் மார்க்கெட்டிங் மேல.
இவர் விற்கிற பொருட்களுக்கு வந்து எந்த அடிப்படையில அந்த வட்டி, அதாவது ஜிஎஸ்டி விகிதம் போட்டிருப்பாங்கல்ல, இப்ப தங்கம்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இந்த மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி இவர் விற்கிற பொருளுக்கு ஏதாவது இருக்கா? அதுக்கு ஆதாரம் கொடுத்துருக்காரா?
இல்லையே, அதெல்லாம் கேட்கிறோம். நீங்க ஒரு ப்ராடக்டை விற்கிறீங்க, அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? எம்எல்எம் மார்க்கெட்டிங்ல கடைசியில வேலை செய்யாத ஆட்கள் பாதிக்கப்படுவாங்கல்ல, அப்படி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் முள்ளு கடையெல்லாம் நான் என்ன செய்யறேன், பொட்டல் கடையெல்லாம் திருத்தி அங்க ஃபேக்டரி ஆரம்பிச்சு மக்களுக்கு வேலை கொடுக்குறேன், என்னுடைய ப்ராடக்டே நான் சேல்ஸ் பண்றேன், அதுல இருந்து வருமானம் கிடைக்கட்டுங்கிறார். ஐயா, நம்ம கேள்வி அது இல்லை. நீ என்னத்தை விற்கிறீங்க, எப்படி விற்கிறீங்க, நீ கம்பெனி என்று சொன்னால் கம்பெனி சட்டத்திற்குள் வர வேண்டும். நீங்க ஒரு ஒரு ஆப்பை கொடுத்துருக்கீங்க, ஐம்பது லட்சம் உறுப்பினர் இருக்கான்னு சொல்றீங்க. அந்த ஆண்ட்ராய்டு ஆப் வந்து ஆஸ்திரேலியால ஒரு ஒருத்தன் ஜாயின் பண்ணலாம், அமெரிக்கால ஒருத்தன் ஜாயின் பண்ணலாம், லண்டன்ல கூட ஜாயின் பண்ணலாம், உலகம் முழுக்க மக்கள் ஜாயின் பண்ணுவாங்க, அதுல சேர்ந்து கொள்வார்கள். இவர்களை இந்தியாவுடைய கம்பெனி சட்டம் எப்படி கட்டுப்படுத்தும்? பதில் சொல்லுங்க அதுக்கு. இப்ப அமெரிக்கால ஒருத்தர் ஒரு ஆள் சேர்றாரு, உங்க ஒரு லட்ச ரூபா போடுறாரு, அந்த காசுக்கு எப்படி நீங்க ரிசிப்ட் கொடுப்பீங்க? என்ன செய்றீங்க? அப்ப இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்க்ல நீங்க வந்து இப்ப இது வச்சிருக்கீங்களா, அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா? இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அந்த ஆளுமையில அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் அவங்க கம்பெனி இயங்குதா? எல்லாமே வந்து பேங்க் டிரான்சாக்சன் சொல்றாரு. ஐம்பது லட்சம் பேரு, நீங்க ஐம்பது லட்சம் பேரு ஒரு லட்ச ரூபா போட்டா என்ன ஆகுது? ஐம்பதாயிரம் கோடி ஆச்சு. எவ்வளவு பெரிய அமௌண்ட். அந்த அமௌண்ட்டை பாதுகாக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு இது சக்தி இருக்குதா? இந்த கம்பெனி சக்தி இருக்கணும்ல. பத்து லட்ச ரூபா இன்சூர் பண்ணி வச்சிருக்கீங்க உங்க கம்பெனியை. அப்ப கம்பெனிக்குள்ள போனாலும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்
சக்தியானது அந்த சக்தி இருக்குன்னு சொல்றாரு. சக்தியானதுக்கு அந்த சக்தி இருப்பதாக இறை அருளால் இது நிறுவப்பட்டது, இயற்கையால் நிறுவப்பட்டது, இது ஒரு ஆளும் ஒரு ஆளும் அழிக்க முடியாது, இன்றும் என்றுமே இருக்குன்னு சொல்றாரு.
யாரும் அழிக்கலைங்க, உங்க அழிக்க வரவில்லை. நீங்க முன்னுக்கு புறன் முரணாக பேசுகிறாருன்னு என்ன சொல்றோம். நம்ம வந்து அவருக்கு நமக்கு என்ன யாருன்னே தெரியாதுங்க. நம்ம அவருக்கு உங்களுக்கு தெரியுமா சக்தி ஆனந்த் யாருன்னு? நம்ம இது வரைக்கும் ரெண்டு நாளுக்கு வரைக்கும் இப்படி ஒரு கம்பெனி இருக்குது நமக்கு தெரியாதுங்க.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு
நம்மளும் யூடியூப் இதுல கிடந்துட்டு இருக்கிறோம், சமூக ஊடகங்கள்ல வந்து அவ்வளவு ஆக்டிவா இருக்கிறோம். இப்படி ஒரு my we three ஆட்ஸ்ன்னு சொல்லி தெரியும். நம்ம பேசிய பிறகுதான் ஏழு பேர் வந்திருக்காங்க.
தெரியாது.
இந்த தகவலெல்லாம் யாரு சொன்னா? நம்மளா சொன்னோம். இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த கம்பெனில வந்து ஒர்க் பண்ணவங்க, காசு வரலன்னு சொல்லி வந்தாங்களே அவங்க வந்து சொன்ன தகவலுங்க. உங்க கம்பெனியாவது சொன்ன தகவல். உங்களோட ஷேர் மார்க்கெட்ல ஷேர் இருக்கா? உங்களுக்கு கம்பெனியுடைய my we three ads உடைய கம்பெனியுடைய ஷேருடைய வேல்யூ என்ன? இது பொதுமக்களுடைய கம்பெனின்னு சொல்கிறார். பொதுமக்கள் கம்பெனி இன்சூர் பண்ணிருக்கணும். அப்படி அப்படி பண்ணல. ஒரு தனிப்பட்ட ஒரு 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 ஆள் பேர் தான் கம்பெனி இருக்கு. அப்ப இவர் பேசுவதெல்லாம் முன்னுக்கு முரணாக இருக்கிறது. இதை விளக்கம் கேட்க போனா காணொலி வெளியிட்டா பார்த்தீர்களா, தமிழருடைய நான் உழைப்பால் முன்னேறி இருக்கிறேன், என்னுடைய கால் புரட்சியில சொல்றாரு. கால் புரட்சி இல்லையா, நீ அமைதியா இருந்து கேஸை வந்து ஃபேஸ் பண்ணா நாங்க வந்திருக்கே மாட்டோம் சீன்ல. அது எந்த அரசாவும் இருக்கட்டும், காவல்துறை எந்த காவல்துறையா இருக்கட்டும்.
இல்ல நீங்க ஐயாயிரம் பேர் கூட குறை இல்ல நீங்க ஐயாயிரம் பேர் கூட கம்மியா சொல்றீங்கன்னு அவரே சொல்றாரு. அவரு இதுல சொல்றாரு ஐயாயிரம் பேர்ன்றாங்க, ஒரு ஊடகம் பத்தாயிரம் பேர்ன்றாங்க, ஒரு ஊடகம் இருபதாயிரம் பேர்ன்றாங்க, ஆனா மத்த வந்த லட்சம் பேரு அப்படிங்கிறது வேற அப்படிங்கிறாரு.
அதுதான் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா மக்களையும் கூப்பிட்டுருக்காரு இவரு. நான் நினைக்கிறேன் அதிகமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல my we three ஆட்ஸுங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷன்ல எதுவும் போட்டி போட போறா நமக்கு தெரியல எனக்கு. இப்ப நம்ம ஐயாயிரம் பத்தாயிரம் சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியை பார்த்துட்டு இவர் ஒரு லட்சம் பேரை கூட்டி விட்டேன் எங்க சொல்றாரு. இந்த வடிவேல் பண்ண நான் ஒரு லட்சம் இல்லப்பா ரெண்டு லட்சங்கிற மாதிரி.
அப்படின்றாரு. இல்ல சார், இப்ப இது உண்மையா பொய்யான ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருக்குல்ல. மக்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த அந்த இடத்த விட்டு அகலாம இருக்காங்க. போலீஸ் எப்படி அதை அவங்களை சமாளிக்கிறாங்கன்னு தெரியல. இது நீடிச்சே இருக்கிறது. ஆனால் நாங்கள் வெல்லுவோம், நீதி வெல்லுவோம். குறிப்பா இன்னொரு விஷயத்த நம்ம ஆந்திரால இருந்து வந்த ஒரு குரூப் என்ன பண்றாங்கன்னா, ஜெய் my V three ads அப்படின்றாங்களே, இது வந்து ஒரு அரசியல் கோஷம் கலந்த கோஷம் மாதிரி தெரியுது. எப்படி புரிஞ்சுக்கிறது அதை?
ஜெய் ஸ்ரீராம்னு ஓப்பனா சொல்லுங்கிறேன். அது என்ன ஜெய் ஸ்ரீராம்னு சொல்வதற்கு பதிலாக ஜெய் my V three ads சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
அப்ப அந்த கோஸ்டின் உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஒன்றிய அரசாங்கத்துடைய அரசு அதிகாரிகள் வந்து பேக்கப் பண்றாங்க, பில்டப் பண்றாங்கன்னா அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய ஆள் யாரு?
ம், ம்.
இவ்வளவு பட்டவர் தான் தெரியுதா இல்லையா?
ம், ம்.
அப்ப அண்ணாமலை சொல்லட்டும், இந்த இவருக்கு பின்னாடி பிஜேபி இல்லை என்று பாஜக சொல்லட்டுங்க.
ம், ம்.
இவ்வளவு தெளிவாக வந்து அவங்க கோஷம் போடுறாங்க, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வந்து அது இருந்துச்சு.
ம்.
இது ஒண்ணு.
ம், ம்.
ரெண்டாவது, மக்கள் கூடுறான்னு சொன்னாங்கல்ல, மக்கள் எதுக்கு கூடுறாங்க? நான் என்னமோ யோசிக்கிறேன், எப்பா லட்சக்கணக்கான போட்டுட்டோம், இதை போட்டுட்டா மாசம் மாசம் ஏதாவது வருதுங்கிற மாதிரி வட்டி வர்ற மாதிரி நம்ம வந்து யோசிச்சு போட்டிருக்கிறோம்.
ம், ம்.
கம்பெனி இழுத்து பூட்டிட்டாங்கன்னு சொன்னா
இல்ல, அதே சொல்றாங்க. இல்ல, அது ஒரு சில மக்கள் சொல்றாங்க. அதாவது நாங்க இப்படி இப்படி பஞ்சாயத்து பிரச்சனை வந்துச்சுனாக்க எங்களுக்கு நாளைக்கு அந்த பிசினஸ் நடக்காம நாங்க பாதிக்கப்படுவோம்ன்றதையும் சொல்றாங்கல்ல, அவங்களே சொல்றாங்க.
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சா? அப்பா குதிரைக்குள்ள வந்து வந்துடுச்சா? அப்போ கம்பெனி மீது பேராவல் கொண்டு, கம்பெனி மீது பேரன்பு கொண்டு, கம்பெனி மீது மிகப்பெரிய பற்று கொண்டுலாம் மக்கள் வரல. எப்பா பொருளாதாரம் போயிடும், நம்பி போட்டிருக்கோம், அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போட்டிருக்கிறோம், கம்பெனி இழுத்து போயிட்டா நாங்க யார்கிட்ட போய் கேட்கறது என்று கம்பெனி மீது நம்பிக்கை இல்லாம தான் வந்திருக்கிறாங்க. இவர் வந்து சக்தி ஆனந்த் வந்து பில்டப் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அப்புறம் இன்னும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம், இந்த தனி மனுஷன் அந்த ஆளு போராடி இருக்காரு. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த ஒரு ஒரு தோழர் வந்து போ போட்டிருக்கதா சொல்றாங்க.
அசோக்.
உண்மையிலே பாராட்டப்பட அசோக் ஸ்ரீநிதிங்கிற ஒரு சகோதரர் வந்து போட்டிருக்காருன்னு வைங்களேன்.
ம்.
அப்ப அவரை கூப்பிட்டு பேட்டி எடுத்தீங்களா?
ம்.
இந்த ஊடகம் நான் என்ன கேட்கிறேன்னா, சக்தி ஆனந்த கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறீங்களா, அவரை கூப்பிட்டு பேட்டி எடுங்க.
ம், ம்.
எதுக்காக நீங்க வந்து பண்ணினீங்க கேட்கிற? நாட்டுல ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி என்று சொல்லி இந்த மாதிரி மல்டி லெவல் மார்க்கெட்டிங் எம்எல்எம் ஸ்கீம்ல வந்தவங்க இழுத்து பூட்டிட்டு போயிருக்காங்க இல்லையா? மக்கள் பணம் சூறையாடப்பட்டிருக்கா இல்லையா? அப்போ எம்எல்எம் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எப்ப இழுத்து கடையை இழுத்து பூட்டிட்டு போறாங்களோ அப்பதான் வெளிச்சத்துக்கு வரும். ஆனா அந்த my V three ads ரொம்ப ஸ்பெஷலுங்க. நல்லா இழுத்து போய்கிட்டு இருக்கும் போதே இழுத்து பூட்டிட்டு போக முன்னாடியே மக்களுக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் கிடைச்சிட்டு அது ஒரு பெரிய சந்தோஷம் தான். அதுல ARAKALAGAM முன்னிலையில நிற்குது.
ம்.
இப்பவும் சொல்றோம், எங்களுக்கு my V three ads கம்பெனிக்கு எந்த வாய்க்கை வரப்பு சண்டையோ எதுவுமே கிடையாது.
ம்.
நாங்க அதெல்லாம் அதனால பாதிக்கப்படவும் இல்லை. தேவையில்லாம சட்ட ஒழுங்கு சீர் கொடுக்குற மாதிரி, சவால் விடுற மாதிரி, நான் போலீஸ்கார ஃபேமிலி இப்படிலாம் சொல்லும் போதுதான் நம்ம களத்துல வர வேண்டியிருக்குது.
போலீஸ்காரன் ஃபேமிலிங்கிறாரு.
திரும்ப ஒரு கோரிக்கை.
போலீஸ்காரன் ஃபேமிலி கூட சொல்லல அவரு. போலீஸ்காரன் ஃபேமிலின்னு சொல்லல, நான் ஒரு கோடீஸ்வரன் ஃபேமிலி, எங்க அப்பா ஒரு கோடீஸ்வரர், என் மாமனார் ஒரு கோடீஸ்வரர் சொல்றாருல்ல.
ம். அப்ப வந்து ஃபுல்லா செக் பண்ணணும். இப்ப திரும்ப சந்தேகம் இன்னும் வலுக்குது.
ம்.
நீரவ் மோடி, லலித் மோடி, விஜய் மல்லையா லெவல்ல இவர் இருப்பாரோ, அடுத்து இவர் பிளைட்டை எடுத்துட்டு போக போறாரோ நாட்டை விட்டுங்கிற கேள்வி நமக்கு வருதா இல்லையா?
ம்.
அவரே சொல்றாரு, கோடீஸ்வர ஃபேமிலி சொல்றாரு. இப்ப இடி ஐடில எங்க போகணும்?
இடி ஐடி எங்கெங்க போகணும்?
ம்.
ஒரு மூணு மாசம் நாங்க ஜிஎஸ்டி கட்டல வேணும்னா நோட்டீஸ் அனுப்புறீங்களே, இப்ப அவரை சக்தி ஆனந்த வீட்டுக்கு போங்க, நான் பெரும் பெருங்கொண்ட கோடீஸ்வரன் என்று சொல்கிறார். ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் கெப்பாசிட்டி என் கம்பெனிக்கு இருக்குது, ஐம்பது லட்சம் பேர் வந்து ஒரு லட்சம் போட்டாலும் நான் ஜிஎஸ்டி கட்டுவேன், என் கையில பேன் கார்டு இருக்கு என்று சொல்கிறாரு. இவர் எந்த அடிப்படையில எந்த பைனான்சியல் பேக்ரவுண்ட்ல செய்கிறார்? சட்டப்படியான என்ன பாதுகாப்பின் அடிப்படையில மக்கள்கிட்ட இருந்து காசை பண்றாரு? இவ்வளவு ப்ரொடக்ஷன் பண்றக்கூடிய அளவுக்கு வந்து தயாரிப்புக்கான அந்த மூலாதாரம் என்ன இவருக்கு? என்ன ஃபேக்டரி அவுட்லெட்ஸ் தான் வச்சிருக்கிறாரு? டாடா ஏஸ்ல இருந்து பத்து வண்டி வாங்குறேன்னு சொல்றாரு. நான் கடையை பூட்டிட்டு போற ஆளா, நான் வண்டி பத்து வண்டி வைத்திருக்கிறேன், இப்படி நிறைய பில்டப்பா பேசுறாரு. முதல்ல இவரை விசாரிங்க. நீங்க நீங்க உட்கார்ந்து பேட்டி கொடுத்து பில்டப் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவரை இவருடைய கம்பெனி டீட்டெயில்ஸ் என்ன, காவல்துறை வந்து வழக்கு பதிஞ்சிருக்கு, காவல்துறை விசாரிக்க வேண்டும், தமிழக அரசு சிறப்பு கவனம் செலுத்தி, ஏன்னா நிறைய பேர் நின்ட்டாங்க, அவன் ஒரு லட்சம் பேர் வர்றாங்கிறாரு, அப்ப ஒரு லட்சம் தமிழர்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா இது தேர்தல் அரசியலையும் பாதிக்க வேண்டும், உண்டு பண்ணும். தேர்தல் அரசியல் பாதிப்பு வருங்க. இதுல வந்து முதலமைச்சர் சிறப்பு கவனம் செலுத்த வேணும்.
ம்.
இது வந்து முதலமைச்சரை கமிட் ஆகிறது இல்ல. இந்த ஒரு லட்சம் பேரை பாதுகாக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. எனவே இதை சிறப்பு கவனம் செலுத்துங்க. இது பின்னாடி இருக்கக்கூடிய மேட்டர் என்னன்னு பாருங்க. மக்கள் பாதிக்கப்படுவதற்கு முன்னால் விழிப்படைந்து கொள்ளுங்கள் என்பதை இந்த பேட்டியில என்ன செய்யறோம், சொல்லிக் கொள்கிறோம்.
Okay okay okay. இது வந்து ஒரு, அதாவது ஒரு வெகுஜன மக்கள் சார்ந்த பிரச்சனை இல்லை. எப்பயுமே வந்து ஒரு ஒரு புதிய அவேர்னஸ் உருவாக்குறது அவ்வளவு சாதாரணம் இல்லை, சாத்தியம் இல்லை. ஆனாலும் கூட இது இந்த கம்பெனியை பொறுத்தளவுல பல்வேறு சந்தேகங்கள் இப்ப கூர்மை அடைஞ்சிருக்கிறது. பார்ப்போம். இது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுகிறேன். இந்த விவாதத்தில் உள்ள அறக்களத்து நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.